பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, ஞான முத்துக்கள் எனும் இந்த பொன்மொழி தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான பழமொழி அல்லது பொன்மொழின்னே சொல்லலாம். அல் அமானி துஅமி உயூனல் பசாயிர். அல் அமானி, அமானி என்று சொன்னால் ஆசைகள், ஆங்கிலத்தில் ஆஸ்பிரேஷன்ஸ் அல்லது டிசையர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய ஆசைகள், அரபியில உம்னியத் உடைய பன்மை தான் இந்த அமானி. உம்னியத்துன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆசையும் அர்த்தம் வச்சிடலாம். அதற்கு ஒரு சரியான அர்த்தம் வைக்கணும்னா நிறைவேறாத அல்லது நடக்காத விஷயங்களை ஆசைப்படுவது என்று பொருள். பல நேரங்களில் மனுஷன் நடக்காதது ஆசைப்படுறான், ஆனால் அந்த ஆசைகள் என்ன செய்யும் அப்படின்னா துஅமி குருடாக்கிவிடும். உயூனல் பசாயிர், நம்முடைய அகப்பார்வை குருடாக்கிவிடும். இந்த இடத்துல பசாயிர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்கள், புறக்கண்கள் அல்ல. நம்ம புறப்பார்வையை குருடாக்குவது அப்படின்னு சொன்னா நமக்கு ஏதாவது தடுப்பு வச்சுக்கிட்டா கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மனிதன் அகரீதியாக சிந்திப்பான் இல்லையா, அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா, அதை அடைய முடியுமா அப்படிலாம் யோசிக்க மாட்டான். ஆசை இருக்கு, அடையணும் அப்படின்றதுக்காக வேண்டி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு தவறான மனப்போங்கு அவனுக்கு ஏற்பட்டுடும். இந்த பழமொழியை இமாம் ஷவுகானி அவர்கள் நஃப்ஹத்துல் யமன் என்னும் கிரந்தத்தில் பதிவு செய்துள்ளார்கள். அப்ப இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் கனவு, அதிகமாக கனவு கண்டு மூழ்குவது, நான் சொல்றது ஆசை மட்டுமல்ல, அந்த கனவு, நம்ம எல்லாத்துக்குமே கனவுன்னு சொல்றோம் இல்லையா, கனவு காணுங்கள் அப்படின்னு அப்துல் கலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப கனவு காண்பது தவறு இல்லை, ஆனால் அந்த கனவு என்பது அடையக்கூடிய லட்சியமாக இருக்க வேண்டும். அடையவே முடியாத, வாய்ப்பே இல்லாத விஷயத்தை ஆசைப்படுறோம் அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லை. சில நேரங்களில் சில மனிதர்கள் அது போன்ற ஒரு தவறான கற்பனைகளை, கனவுகளை, இன்னும் சொல்ல போனால் கற்பனை கோட்டைகளை கட்டிக்கொண்டு இருப்பதை விட்டுட்டு பறக்கிறதுக்கே ஆசைப்படுறாங்க. அதனால இருப்பதும் இல்லாமல் போய்விடுகிறது. இந்த விஷயத்தை சொன்னது அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படுகிறது. அல் அமானி துஅமி உயூனல் பசாயிர் என்பது அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன பொன்மொழி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏன் இந்த வார்த்தை அவங்க சொல்றாங்க? கற்பனைகளில் நீங்கள் வாழ வேண்டாம்.
நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு நினச்சா அதுக்காண்டி முயற்சி பண்ணலாம். ஆனால் அடையவே முடியாதுன்னும் போது அதுக்காக வேண்டி உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய காலத்தையும் செலவழித்து அதுக்காக வேண்டிய முயற்சி பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் அதை அடைவதற்கு என்ன என்ன குறுக்கு வழிகளில் முயற்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் முயற்சிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த கனவு கோட்டை என்பது உடைந்து விழுந்து விடும். ஆங்கிலத்தில் இந்த கோல்ஸ் அப்படின்ற ஒரு பாடத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, இந்த மேனேஜ்மெண்ட் படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தெரியும், கோல்ஸ் should be smart என்று சொல்லுவார்கள். நம்முடைய லட்சியங்கள் என்பது ஸ்மார்ட்டாக இருக்கணும். ஸ்மார்ட்னா என்ன? அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், ஒரு குறிப்பிட்டதாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மெஷரபிள், அதாவது ஒரு கட்டம் கட்டமாக ஒவ்வொரு கட்டமாக போய் அதை அடைய முடியணும், அதை போய் சேர முடியணும். மூணாவது அட்டைனபிள், அதை அச்சீவ் பண்ண முடியணும். நாலாவது ரெலவெண்ட், அது பொருத்தமாக இருக்கணும். அஞ்சாவது டைம் பவுண்ட், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், லட்சியத்தை அடைய முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ அது போன்ற கனவுகளை அது போன்ற லட்சியங்களை நோக்கி போவது தப்பில்லை. ஆனால் குருட்டு நம்பிக்கைகள், நம்ம தெளிவாக அழகா சொல்லலாம், இதை குருட்டு நம்பிக்கைகள் அல்லது குருட்டு ஆசைகள் என்ன செஞ்சிரும்னா அறிவை குருடாக்கி விடும். கண்களை குருடாக்காது, அறிவை குருடாக்கிவிடும். ஒரு மனிதன் கண் குருடானால் கூட பரவாயில்லை, ஆனால் அறிவு குருடாகி விட்டால் அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு பால் வியாபாரி அல்லது ஒரு தயிர் வியாபாரி, அவர் என்ன செய்யாரு, ஒரு பானையில் தயிர் எடுத்துட்டு போனாராம். போகும்போதே அவர் என்ன செய்யறாரு, கற்பனை பண்றாரு. என்ன பண்றாரு, நான் இந்த தயிரை கொண்டு போய் சந்தையில் விற்பேன், எனக்கு நிறைய காசு கிடைக்கும், காசு கிடைச்சோன்னா நான் என்ன செய்வேன், கொஞ்ச நாளில் ஒரு தயிர் கடை வைப்பேன், கடை வச்சவுடனே எனக்கு இன்னும் அதிகமாக லாபம் வரும், நான் அப்படியே ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிப்பேன், அப்படியே என்ன செய்வேன், ஒரு பெரிய வீடு கட்டுவேன், ஒரு பெரிய கார் வாங்குவேன், அதே போன்று நல்ல குடும்பத்தில் போ கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு வந்து நிறைய வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும்போது எனக்கு வேலை பார்ப்பதற்கு நிறைய வேலைக்காரர்கள் வருவாங்க, எனக்கு கால் அமுக்கி விடுறதுக்கு ஆள் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, என்னுடைய தலையில் கூட எதையும் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கையில் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, எதுக்கு சுமக்கணும் அப்படின்னு கற்பனை செய்து கொண்டே நடக்கும்போதே கற்பனை செய்து கொண்டு அந்த பானையை தூக்கி போட்டு உடைத்து விட்டாராம். இது ஒரு கதை, கற்பனை கதை. அப்ப கையில இருந்த பானையும் உடைச்சிட்டார் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்ய முடியும்? அவர் ஏதாவது வாழ்க்கையில சாதிக்க முடியும்? அடுத்த கட்டத்தை அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு சிரமப்பட வேண்டியிருக்கும். அப்ப இது கதை தான். எதுக்கான இந்த கதையை சொல்றேன் அப்படின்னா, தமிழ்ல இன்னொரு வார்த்தை சொல்லுவார்கள், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் ஆத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நிறைய பேர் இது போன்ற ஆண்டிகளாக, அகக்குருடர்களாக அடைய முடியாத ஆசைகளை நினைத்து இருப்பதையெல்லாம் அவர்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த வார்த்தையின் பொருள். அல் அமானி, குருட்டு ஆசைகள் என்பது, அடைய முடியாத லட்சியங்கள் என்பது துமி உயூனல் பசாயிர், அகப்பார்வையை குருடாக்கிவிடும் என்று சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹு தாலா நம்முடைய அகத்தை பாதுகாக்க வேண்டும். நாம் குருடர்களாக புறத்திலும் சரி அகத்திலும் சரி குருடலாக இருப்பதை விட்டும் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நமக்கு நம்முடைய ஆசை ஆசைகளை லட்சியங்களை அடையக்கூடிய, அதாவது பாசிபிலிட்டி. இப்போ திடீர்னு நான் சொல்கிறேன், நான் வந்து இந்தியாவுடைய பிரதமரை நாளைக்கு ஆயிடுவேன்னு சொன்னால் நடக்காத காரியம் இல்லையா? அல்லது நான் அமெரிக்காவுடைய அதிபராக நான் அடுத்த வருஷம் ஆக போகிறேன், தேர்தல் நிற்க போகிறேன்னா முடியுமா? இப்படி சாத்தியம் இல்லாத விஷயங்களை நினைப்பதை விட்டும் அதற்காண்டி முயற்சிப்பதையும் விட்டுவிட்டு எதெல்லாம் சாத்தியமோ அப்படி சாத்தியமான லட்சியங்களை நோக்கி கற்பனை செய்யக்கூடிய, அது தவறே கிடையாது, அதற்கான முயற்சி செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அந்த லட்சியங்களை அடையக்கூடிய நசீபையும் நம் அனைவருக்கும் வல்ல அல்லாஹ் அருள்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.